வணக்கம் சில்வர் சாட் செய்திகள் குளிக்கை ஹீட்டரில் தண்ணீர் சுட வைக்கும் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட மாணவன் உயிரிழந்ததற்கு அலட்சியமாக செயல்பட்ட மருத்துவர்களே காரணம் என கூறி மறியலில் ஈடுபட்ட உறவினர்கள் அமைச்சர் நமச்சிவாயத்திரம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது புதுச்சேரி மணடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சின்னப்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன் ரேகா தம்பதிகளின் மூத்த மகன் வருகிறார் நேற்று பள்ளியில் நடைபெற்ற மராத்தான் போட்டியில் கலந்து கொண்டு மாணவன் வீடு திரும்பி குளிப்பதற்காக ஹீட்டரில் தண்ணீர் வைத்துள்ளார் அப்போது தண்ணீர் சுட்டுவிட்டதா என்று கையை வைத்து பார்க்கும் போது மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார் அடுத்து அவரை மீட்ட உறவினர்கள் மண்ணாடிப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர் மேலும் மருத்துவமனையில் மருத்துவர் மற்றும் ஆம்புலன்ஸ் இல்லாததால் பணிபுரிந்த ஊழியர்கள் காரை வாடகை எடுத்து வந்து மாணவனை வேறு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர் இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் வாடகை கார் மூலம் தனியார் மருத்துவமனையில் மாணவனை அனுமதித்தனர் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவன் உயர்ந்து விட்டதாக தெரிவித்தனர் இதனால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் இன்று காலை திருக்குனூர் புதுச்சேரி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் உறவினர்களும் மறியல் போராட்டத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார் இதனை ஏற்க மறுத்த உறவினர்கள் அமைச்சரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்த மருத்துவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நமச்சிவாயம் உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு கலந்து சென்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வெற்றி ஊர்வலம் மேற்கொண்டனர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா தமிழக வெற்றிகழகத்தின் கட்சி நிர்வாகிகள் புதுச்சேரியிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சாமிநாதன் தலைமையில் காமராஜர் சதுக்கம் அருகே இருந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மேலதாளங்கள் முழங்க விசில் விசிலடுத்து மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடி வெற்றி ஊர்வலத்தில் ஈடுபட்டனர் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இறப்பிற்கும் உள்ள வித்தியாசம் தெரியாமல் உள்ளார் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார் அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளதை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வரவேற்றுள்ளார் அவரை பின்பற்றி புதுச்சேரி மாநில அதிமுக மத்திய பட்ஜெட்டை மனதார வரவேற்கிறது கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இறப்பிற்கும் உள்ள வித்தியாசம் செங்கோட்டின் உளறி உள்ளார் தூத்துக்குடி சம்பவம் என்பது ஆயுதம் வேண்டிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது காவல்துறையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு மரணமாகும் ஆனால் கரூர் சம்பவம் திட்டமிடப்படாத காரணங்களால் ஏற்பட்ட உயிரிழப்பாகும் இதில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஏன் ஆறுதல் கூறவில்லை என்ற குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்க தைரியம் இல்லாமல் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை உதாரணம் காட்டுவது சிறுபிலைத்தனமானது மத்திய அரசு நாடு முழுவதும் கர்ப்பப்பை புற்றுநோயால் போட வேண்டும் என அனைத்து மாநிலத்திற்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது இதற்கான பணிகளை நாட்டின் பல்வேறு மாநிலங்கள் மேற்கொண்டு வருகிறது புதுச்சேரியில் கருப்பை வாய் புற்றுநோயால் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது எனவே புதுச்சேரி அரசு கருப்பை வாய் புற்றுநோயிலிருந்து பெண்களை பாதுகாக்க பெண்கள் கல்வி பயணம் பள்ளிகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதினைந்து வயதிலிருந்து இருபத்தைந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு ஹெச்பி வி தடுப்பூசியை இலவசமாக போட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார் அரியங்கப்பம் தொகுதி காக்கையந்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார் அரியங்கப்பம் தொகுதி காக்கையான் தொப்பு பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக் விழா நடைபெற்றது இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார் அரியங்கப்பம் தொகுதி காக்கையான் தொப்பு பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக் விழா நடைபெற்றது இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார் அதனைத் தொடர்ந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் ஐநூறு பெண்களுக்கு ரோஜா பூ செடிகளும் வழங்கினார் இதில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டரங்கன் அவர்களுக்கு கிராம இளைஞர்கள் சார்பில் ஆளுயிரை மெகா அளவில் சாக்லேட் மாலை அணிவித்து வரவேற்றனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜீவா ஐஸ் ரவி தட்சிணாமூர்த்தி அப்பு ஏழுமலை செல்வம் மற்றும் காகையந்தோப்பு பகுதி இளைஞர்கள் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இளம் தொழில் முனைவோரை உருவாக்குவதில் ஐஐடி மெட்ராஸ் முன்னோடியாக இருப்பதாக இந்தோனேஷிய தூதர் புகழாரம் சூட்டியுள்ளார் புதுச்சேரி மற்றும் வணிக வாய்ப்புகளை மேம்படுத்தும் நோக்கில் பகுதியாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள வணிக சூழலை தேவைகளுடன் இணைப்பதற்கான உயர்மட்ட வணிக கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்தியாவுக்கான இந்தோனேஷிய குடியரசின் தூதர் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்தியாவுக்கான இந்தோனேஷிய குடியரசின் தூதர் எடி வார்டோயா இந்திய ஸ்டார்ட் அப் சூழல் குறித்து பேசுகையில் இளம் தொழில் முனைவோரை உருவாக்குவதிலும் புதிய புத்தாக்க நிறுவனங்களுக்கு வழிகாட்டுவதிலும் சென்னை ஐஐடி ஆட்சி வரும் பணிகள் உலகத்தரம் வாய்ந்தவை என்று பாராட்டு தெரிவித்தார் ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி நிறுவனர் டாக்டர் சி கே அசோக் குமார் ஒருங்கிணைத்த இந்த நிகழ்வில் புதுச்சேரி சேர்ந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட முன்னணி தொழில் முனைவர்கள் கலந்து கொண்டு தூதருடன் கலந்துரையாடினர் இக்கூட்டத்தில் இந்தோனேஷியா உற்பத்தி நிறுவனங்களின் செயல்பாட்டு திறனை மேம்படுத்த தேவையான பிரத்யோக இஆர்பி மென்பொருள் தீர்வுகளை உருவாக்குவது குறித்தும் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் முழுமையான கல்வியை வழங்கும் நோக்கில் புதிய வாய்ப்புகளை கண்டறிவது குறித்தும் மேலும் சார்ந்த கைவினைத் தொழில் ஆயுர்வேத மருத்துவமனைகள் புதுச்சேரி மற்றும் ஆரோவிலிருந்து வெட்டிவேர் வெட்டிவேற்பொருட்களை சர்வதேச நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தல் மற்றும் ஒலி சிகிச்சை போன்ற மாற்று மருத்துவ முறைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது நிகழ்வின் நிறைவாக இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கான எளிய வழிமுறைகள் குறித்து டாக்டர் சி கே அசோக் குமார் விரைவில் புதுச்சேரியில் ஒரு மாபெரும் சர்வதேச வணிக நிகழ்வை புதுச்சேரி அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமான மாநில அளவிலான உச்சி மாநாடு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை சார்பாக தைப்பூச திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது புதுச்சேரி மாநிலம் பிலினூர் அண்ணாசிலை அருகே காமாட்சியம்மாள் அறக்கட்டளை சார்பாக தைப்பூச திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த சிறப்பு விருந்தினராக காமாட்சியம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சி முக்கிய நிர்வாகிகள் அருமாத்தபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர் பாஸ்கர் சந்துரு விஜயர் சரண் கணேஷ் ஹரி பிரபு தவி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குரூப் தம்பிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர் புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக பிரதம மந்திரி அவாஸ் யோஜனா டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் திருமோணி சட்டமன்ற தொகுதியில் கல்வீடு கட்டுவதற்காக எண்பது நபர்களுக்கு ரூபாய் லட்சம் லட்சம் உதவிக்கான சட்டமன்ற உறுப்பினர் ரங்காலன் வழங்கினார் புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக பிரதம மந்திரி அவாஸ் யோஜனா டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின்கீழ் குடிசை வீடுகளை புதிய கல்வீடாக கட்டுபவர்களுக்கு மானியத் தொகை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது அதன்படி திருபோணி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கு முதல் தவணையாக தலா லட்சம் வீதம் நபர்களுக்கு மொத்தம் லட்சம் ரூபாய் நிதி உதவிக்கான அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காரன் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் பாஸ்கரன் ஆய்வாளர் வெங்கடேசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஜேசி மக்கள் மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் ராஜ்பவன் தொகுதி வேட்பாளர் விக்னேஷ் கண்ணன் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா வெகு உமர்ச்சியாக நடைபெற்றது வரும் சட்டசபை தேர்தலில் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் எம்பி கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் போட்டியிட உள்ளார் இதற்காக புதுச்சேரி செட்டித் தெருவில் விக்னேஷ் கண்ணன் புதிய தேர்தல் அலுவலகம் அமைத்துள்ளார் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது விழாவில் முன்னாள் எம்பி கண்ணன் மனைவி சாந்தி கண்ணன் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார் தொடர்ந்து தேர்தல் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் தலைவரும் முன்னாள் எம்பியுமான கண்ணன் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து குத்துவிளைக்கேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது விழாவில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர் புதுச்சேரி மாநில கூட்டுறவு வங்கியின் அரியாங்குப்பம் கிளையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார் புதுச்சேரி மாநில கூட்டுறவு வங்கியின் அரியாங்குப்பம் கிளை நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டு திறக்கப்பட்டது நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி புதிய கட்டிடத்தினை திறந்து வைத்து மொபைல் பேக்கிங் சேவையினை துவக்கி வைத்தார் பாஸ்கர் எம்எல்ஏ கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் வங்கியின் மேலாண் இயக்குனர் குமரன் கூட்டுறவு துறையின் அதிகாரிகள் வங்கி அதிகாரிகள் ஊழியர்கள் வங்கி வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து முதல்வர் சிறப்பான முறையில் சேவையாற்றி கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு கடன் வழங்கப்பட்டது தொடர்ந்து அரியங்குப்பம் கிளியில் சிறந்த வாடிக்கையாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் காரைக்கால் மாவட்டத்தின் பதினாறாவது பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன தமிழ்நாடு ஜமாத் மாவட்டத்தின் பதினாறாவது பொதுக்குழு மாநில செயலாளர் தலைமையில் பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் முன்னிலையில் நடைபெற்றது கடந்த ஒரு வருடத்தினுடைய மாவட்டத்தினுடைய ஆண்டறிக்கையை மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் தொகுத்து வழங்கினார் பின்னர் கடந்த ஒரு வருடத்தினுடைய வரவு மற்றும் செலவு கணக்குகளை மாவட்ட பொருளாளர் ஒலி முகமது மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு சமர்ப்பித்தார் அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் ஜாகீர் அப்பாஸ் எதிர்கால செயல் திட்டமாக காரைக்கால் மாவட்டத்தில் தற்போது முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் காரைக்காலில் அனைத்து சமூக மத்தியிலும் நல்லிணக்கத்தை மாதம் மாபெரும் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடத்துவது குறித்தும் அறிவிப்பு செய்தார் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் பத்திரிகையாளர் சந்திப்பில் புதுச்சேரி மாநிலத்தில் பல ஆண்டுகளாக ஆளும் அரசாங்கத்திற்கு வைக்கக்கூடிய கோரிக்கையான இஸ்லாமியர்களுக்கு வழங்கக்கூடிய இரண்டு சதவீத ஒதுக்கீட்டை ஆறு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார் மாவட்டத்தில் அரசு பொது மருத்துவமனையில் போதுமான அளவு மருத்துவ உபகரணங்கள் இல்லாமலும் போதிய மருத்துவர்கள் இல்லாமலும் அவசர உதவிக்கு கூட பெரும் சங்கடங்கள் ஏற்படுகிறது இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு அதற்கான தகுந்த ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடிய எந்த ஒரு மக்களும் மதவாத கட்சிக்கு ஓட்டளிக்க மாட்டார்கள் மதவாத கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் சேர்த்து இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துக் கொண்டார் இப்பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் ஏக மனதாக நிறைவேற்றப்பட்டது புதுச்சேரி உழவர்கரை பி எல் பெத்தான் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக பதினேழாம் ஆண்டு மாநில அளவிலான விளையாட்டு போட்டியானது நடைபெற்றது அதன் இறுதிப் போட்டியானது நேற்று பி மைதானத்தில் நடைபெற்றது அந்த இறுதிப் போட்டியில் பிளே பாய் அணியும் சிஎஸ்பி அணியும் விளையாடியது இந்த இறுதிப் போட்டியை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஆர் அங்கதாஸ் அவர்கள் துவக்கி வைத்தார் இதில் சிஎஸ்பி அணி முதலிடத்தை பிடித்து குமார் முத்து ரொக்க பரிசனையும் ரூபாய் பதினைந்தாயிரம் சுழல் கைப்பற்றியது இரண்டாம் இடத்தை பிடித்த பிளேபாய் அணி ராஜா திலீப் ரொக்க பரிசான ரூபாய் பத்தாயிரம் சுழற் கேடையிலும் கைப்பற்றினர் சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அங்குதாஸ் அவர்கள் வழங்கினார் இந்த போட்டியை ஏற்பாடு செய்த பி எல் பெத்தான் கிளப் தலைவர் அருமை செல்வம் பொருளாளர் சுசை மற்றும் பிஎல்டி அனைத்து உறுப்பினர்களும் விழாவினை சிறப்பித்தனர் மற்றும் சங்கத்தினர் சிறுவர்களுக்கான பெத்தாங் விளையாட்டு போட்டி பரிசீலிப்பு விழாவை நடத்தினர் சர்வதேச டேக்வாண்டோ சம்மேளனத்தில் இந்தியாவிற்கான இணைப்பை பெற்ற ஒரே இந்திய அமைப்பான இந்தியா டேக்வாண்டோவில் இணைப்பை பெற்றுள்ள புதுச்சேரி ஒலிம்பியன் டேக்வாண்டோ சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான போட்டிகள் லாஸ்பேட்டை பல்நோக்கு விளையாட்டு அரங்கில் நேற்று இன்றும் நடைபெற்றது இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை ஆறு மணிக்கு சங்க பொதுச் செயலாளர் மாஸ்டர் தினேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது இதில் அரசு சங்க தலைவருமான திரு ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார் இந்நிகழ்ச்சியில் ஒய்ஸ்மேன் பள்ளி தாளர் முனைவர் கலைமாமணி சரோஜா பாபு முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் செல்வகணபதி புதுச்சேரி டெக்வாண்டோ நிறுவனர் மாஸ்டர் சிட்டி பாபு சங்க துணைத் தலைவர் சங்கர்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர்களை வாழ்த்தினர் நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை முத்துராஜ் நன்றி உரை தமிழரசன் செய்திருந்தனர் இப்போட்டியில் பாண்டிச்சேரி காரைக்கால் மாகே மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர் கிட்ஸ் சப் ஜூனியர் கேடட் ஜூனியர் சீனியர் என்ற பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் இந்திய தேக்வாண்டோ நடத்தும் தேசியப் போட்டியில் கலந்து கொள்ள தகுதி உள்ளவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது புதுச்சேரி அடுத்துள்ள தமிழ்நாடு பகுதி வானூர் வட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் ஸ்ரீ பக்ரகாளியம்மன் திருக்கோவிலில் திருவக்கரையில் தைப்பூசை திருநாளை முன்னிட்டு ஒட்டி சிறப்பு விளக்கு பூஜை மற்றும் ஜோதி தரிசனம் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது இதில் ஏராளமான மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான ஊர்களில் இருந்தும் பக்த கோடிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனத்தையும் ஜோதியும் கண்டு ரசித்தனர் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் வாகை அறக்கட்டளை மற்றும் நேதாஜி இளைஞர் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு அறக்கட்டளின் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு மன்றத்தை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் மேலும் நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவழி தொடங்கி வைத்தனர் மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மன்றத்தின் நிர்வாகிகள் ஜெகன் மற்றும் ஜனார்தனன் குமரன் ஆகியோர் செய்திருந்தனர் தொடர்ந்து விழாவில் மகளிர்களுக்கு புடவை பள்ளி மாணவர்கள் இளைஞர்களுக்கு கல்வி உபகரணங்கள் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது செய்திகள் வணக்கம்